அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியோட கரும்பு விவசாய சின்னத்தில் இந்த எலெக்ஷனில் கிட்டத்தட்ட 80,000 ஓட்டு வந்து வந்திருக்குங்க. அது குறித்து அந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது இந்த பிஏபி அப்படிங்கிற விளங்காத கட்சி இருக்கு இல்லையா, அவங்க வந்து 5 இடத்துல வந்து நம்மளுடைய விவசாய சின்னத்தை வந்து நின்றாங்க. அதில் மட்டுமே பாருங்கள் 25,997 ஓட்டு வந்து விழுந்திருக்குங்க. அவங்க எல்லாம் வந்து தமிழ்நாட்டில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி மக்களுக்கு வந்து தெரியாது. எந்த இடத்துலையுமே இந்த பிஏபி கட்சி அப்படிங்கிற ஒரு கட்சி, இந்த வீரரெட்டி கட்சி, இந்த முனி ஆறுமுகம்லாம் யாருன்னு மக்களுக்கே தெரியாது. அப்படி இருக்கும்போது பாருங்கள் 26,000 சில்லற ஓட்டு வந்து வாங்கியிருக்காங்க. தபால் ஓட்டோட சேர்த்து 26,271 ஓட்டு வந்து விழுந்திருக்குங்க. அதாவது வேலூரில் பார்த்தீங்கன்னா 4,000 ஓட்டு, கிருஷ்ணகிரியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6,000 சில்லற ஓட்டு, திருவண்ணாமலையில் 4,000 சில்லற ஓட்டு, மதுரையில் 6,000 சில்லற ஓட்டு, விருதுநகரில் வந்து 5,000 ஓட்டு அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த பிஏபி அப்படிங்கிற விளங்காத கட்சி வந்து வாங்கியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த சுயேட்சைகளுக்கு இருக்கு இல்லையா, சுயேட்சையை வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 தொகுதிக்கு வந்து கரும்பு விவசாய சின்னத்தை வந்து தேர்தல் ஆணையம் வந்து கொடுத்துருக்கு. இந்த தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுது அப்படின்னா திட்டமிட்டே வந்து நாம் தமிழர் கட்சியோட சின்னம் தான் கரும்பு விவசாய சின்னம், அவங்க தான் 4 தேர்தலாக வந்து பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுமே வந்து ஒரு விளங்காத கட்சிக்கு வந்து தூக்கி கொடுக்குது. அதுக்கப்புறம் நம்ம எவ்வளோதான் சட்ட போராட்டம் நடத்தி அந்த சின்னம் வேணும் அப்படின்னா அவங்க கொடுக்கல. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா இந்த அண்ணாமலை அப்படிங்கிற இந்த ஆள் தான் பின்னாடி இருந்து அந்த வேலை பார்த்தாரு. அதே மாதிரி இங்கே வந்து திராவிட கட்சி வேலை பார்த்துச்சு, கூட்டு சதி பண்ணுச்சு அப்படிங்கிறது நல்லா தெரியும். அப்போ அதையும் மீறி அதை நம்ம வந்து அவ்வளோ தூரம் ஃபைட் பண்ணுற விவசாயி நம்மளுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி அதையும் மீறி இந்த இதுக்கு வந்து கொடுத்துருக்காங்க சுயேட்சைகளுக்கு. அவங்க பாருங்க எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்காங்கன்னு சொல்லி இந்த சுயேட்சை இந்த பிஏபி கட்சியெல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட 79,203 ஓட்டு வந்து வாங்கியிருக்காங்க. அதுலேயும் பாருங்க நார்த்து சென்னையில் நம்மளுக்கு வந்து ஓட்டு குறைஞ்சிருக்கு இல்லையா, ஆனால் அங்கே பாருங்க 5,000 சில்லற ஓட்டு வந்து வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி சென்ட்ரல் சென்னையில் வந்து 3,000 சில்லற ஓட்டு வந்து வாங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் திருப்பூரில் பாருங்க 8,000 ஓட்டு வந்து வாங்கியிருக்காங்க. இவெல்லாம் ஒரு கட்சி, ஆனால் அவங்கெல்லாம் பாருங்கள் இவ்வளோ ஓட்டு வந்து வாங்குறாங்கன்னா என்னென்னா நாம் தமிழர் கட்சியோட சின்னத்துக்கு தான் அந்த ஓட்டு வந்து விழுந்திருக்கா அப்படிங்கிறது நம்மளுக்கு தானே தெரியும். அதே மாதிரி தூத்துக்குடியில் 6,000 சில்லற ஓட்டு, தென்காசியில் வந்து 6,000 சில்லற ஓட்டு, தேனியில் வந்து 2,000 சில்லற ஓட்டு, திருச்சிராப்பள்ளியில் வந்து 2,000 ஓட்டு, இந்த மாதிரி தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஓட்டு எல்லா ஊர்லேயுமே. இந்த தபால் ஓட்டெலாம் சேர்த்து பார்க்கும்போது எல்லா தொகுதியிலையுமே வந்து பார்த்தீங்கன்னா 2,500 ஓட்டுக்கு அதிகமாக தான் வாங்கியிருக்காங்க. பாருங்கள் கிருஷ்ணகிரியில் பாருங்கள் 6,000 சில்லற ஓட்டு. இந்த மாதிரி எல்லா தொகுதியிலையுமே வந்து நல்லா ஓட்டு வந்து வந்துருங்க கரும்பு விவசாய சின்னத்துக்கு. அதாவது கரும்பு விவசாய சின்னம் அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சியோட சின்னம் அப்படின்னு சொல்லி மக்கள் மத்தியில் போய் சேர்ந்துருக்கு இல்லையா, அதை குலைக்கணும் அப்படின்னு தான் திட்டமிட்டே இதை வந்து பண்ணாங்க. அதாவது அண்ணன் சீமான் கூட சொல்லியிருப்பார், நாம் தமிழர் கட்சிக்கு வந்து அங்கீகாரம் கிடைச்சிடக்கூடாது, நாம் தமிழர் கட்சி வந்து வளர்ந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் திட்டமிட்டே வந்து நாம் தமிழர் கட்சியோட விவசாய சின்னத்தை வந்து பிடுங்கினாங்க அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அதாவது நம்ம வந்து நம்மளோட இலக்கு வந்து நம்ம 14லேருந்து 24 வச்சிருந்தோம் இல்லையா, அது குறைஞ்சதுக்கு மிக முக்கியமான காரணமே நம்மள்ட்ட இந்த சின்ன புடுங்குனதாங்க. அடித்து சொல்கிறாங்க, எல்லாருமே வந்து சொல்கிறாங்க, அரசியல் தெரிஞ்சவங்களும் சொல்கிறாங்க. அதே மாதிரி நாம் தமிழர் கட்சியில் நல்லா வந்து இந்த இந்த நல்லா உழைச்சிருப்பாங்க இல்லையா, ராப்பாலாக உழைச்சிருப்பாங்களா, அவங்களும் அதான் சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் வந்து இந்த சின்னத்தை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டோம், நானுமே தான் கஷ்டப்பட்டேன். நானுமே எங்கள் ஊரில் வந்து போய் பார்க்கும்போது அவ்வளோ கஷ்டம் வந்து பட்டாங்க. ஆட்டோவில் வச்சு இது பண்ணாங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை சந்தையில் வந்து எல்லாம் பண்ணாங்க. இந்த விவசாயம் இந்த சின்னத்தை வந்து கொண்டு போய் சேர்த்த மைக் சின்னத்தை அதையும் மீறி இன்னும் போய் சேராத இடமும் இருக்குது. அதை நம்ம வந்து ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா நாள் கம்மியில் வெறும் 20 நாள் ஒத்த மனுஷன் அவ்வளோ தூரம் எஃபர்ட் போட்டு இந்த எலெக்ஷன் நம்மளுக்கு அந்த பார்டர் தான் வந்து கிராஸ் பண்ணியிருக்கு. நம்மளுக்கு ஆக்சுவலாக 15% வந்திருக்க வேண்டியது, அது நம்மளுக்கு மிஸ் ஆனதுக்கு காரணமே வந்து இந்த விவசாய சின்னம் தான் அப்படிங்கிறது அப்பட்டமாக வந்து தெரியுது. இதெல்லாம் வந்து சேர்த்து வச்சு அடுத்து 2026 அந்த திராவிட பயல்களுக்கும் அந்த கூட்டணி சேர்ந்தாங்க பாரு பாஜகவோட, அதாவது ஆரியம் திராவிடம் ஒன்றுன்னு சொல்லி ஐயா முத்துராமலிங்கம் வந்து சொன்னாருன்னு சொல்லி எல்லாம் சொல்லுவாங்க. அது வந்து உண்மைதாங்க. தமிழன் சீமான் வந்து வளர்ந்துருவான், அவன் எங்கே ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து வந்துருவான், அதை வந்து தடுக்கணும் அப்படின்னு சொல்லி திட்டமிட்டே வந்து அப்படிங்கிற விளங்காத கட்சியை கூட்டு வராங்க. அங்கிட்ட இருந்து முனி ஆறுமுகம் திராவிட தெலுங்கு கட்சி. சீமான் வந்து தமிழ் தேசியம் பேசுறாரு, தமிழர்களுக்காக வந்து நிற்கிறாரு. முழுக்க முழுக்க தமிழர்களுக்கு தான் அந்த 39 சீட்டில் ஒரே ஒரு உருது முஸ்லீம் கொடுத்தாரு. மீதி 39 பேருமே தமிழர்கள்.